சரவணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுது. அரசி வந்து அங்க இருக்க அந்த குமார காதலிக்கிறான்ற விஷயம். அந்த விஷயத்தை தெரிஞ்சு கேள்விப்பட்ட எங்க சரவணன் ரொம்ப கோவமாகி அங்க அரசியை இழுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல எல்லாருமே இருக்கிற வேலையில அரசியை கொண்டு வந்து வீட்டுல நிறுத்த அரசியும் அழுதுகிட்டே நிக்கிறாங்க. என்னடா என்னாச்சு, காலேஜுக்கு போன இவளை இப்ப எங்க பார்த்த, இந்த நேரத்துல இவளை எங்க இருந்து கூட்டிட்டு வரேன்னு கோமதி கேக்குறாங்க. அதுக்கு எங்க சரவணனும் காலேஜுக்கு காலேஜுக்கு போற பொண்ணாம்மா இவ அப்படின்னு சொல்ல, ஏன்டா இப்படி கோவப்படுறேன்னு கேக்குறாங்க. அங்க உள்ள இருக்க ராஜி, கதிரு, செந்தில் எல்லாருமே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வராங்க. அப்போ அந்த நேரத்துலதான் கடைக்கு போன இங்க நம்ம பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியன் நைட்டே இந்த விஷயத்த பத்தி கோமதி கிட்டையும் பேசியிருந்த வேலையில இந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்காகவும் வீட்டுல இருக்கவங்களோட முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வராங்க. அப்பதான் வீட்டுல பெரிய பிரச்சனை நடக்குது. என்னடா எதுக்கு இப்ப அரசி அழுவுது, ஏமா என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு எங்க சரவணன் சொல்றாங்க, நானே சொல்றேன்ப்பா, இவன் எங்க காலேஜுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு பாண்டியன் அதிர்ச்சி ஆகுறாங்க. கோமதி, எனக்கு அப்பவே தெரியும்டி, நீ இப்படி பதுங்கி பதுங்கி போனதை பார்க்கும் போதே எனக்கு உன் மேல ஒரு சந்தேகம் வந்துச்சு, எதுக்கடி போய் சொல்லிட்டு போன அப்படின்னு சொல்ல, அம்மா இதுக்கே இப்படி அடிச்சா என்ன, அவ யார் கூட போனா எதுக்காக போனான்னு தெரிஞ்சா அப்புறம் என்ன நடக்கும்னு அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்ற, ஏய் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குடா, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உடனே எங்க நம்ம சரவணனும், இவன் ஒரு பையன் கூட போனான், பையனை லவ் பண்றாளாம், அவன் கூட படம் பாக்குறதுக்கு தான் அங்க தியேட்டருக்கு போயிருக்கான்னு சொல்ல, ஐயோ என் தலையில இப்படி இடியே இறக்குறாளேன்னு சொல்லி இன்னும் வேகமா அடிக்கிறாங்க. ஏங்க இவன் மேல சந்தேகம் இருக்குன்னு நான் கேள்வி கேட்டாலும் உன் மேல உன் அப்பா பெரிய நம்பிக்கையை வச்சிருந்தாலே, ஏண்டா எதுக்குடி இப்படி பண்ண, அவர் நம்பிக்கையை சீர்குலைக்கிற விதமா எதுக்குடி இப்படி நடந்துகிட்டன்னு கோமதி போட்டு அடி வெளுத்து வாங்குறாங்க. அந்த அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க அரசி அழுதுகிட்டே நிக்க, அடிக்காதமா அடிக்காதமான்னு சொல்ல ராஜி மீனா ஓடி வந்து தடுக்கிறாங்க. விடுங்க அப்படின்னு சொல்லி இங்க தடுத்து நிறுத்த, அட விடுங்கப்பா, இந்த அரசி அடி வாங்குறது ஒன்றும் தப்பே இல்லைன்னு சொல்றாங்க எங்க குமாரும். என்னப்பா அரசி இப்ப சரவணன் சொல்றதெல்லாம் உண்மையா? டேய் சரவணா, யார் கூடடா பார்த்த, யாருடா அந்த பையன் சொல்ல, வேற யாருன்னு நினைக்கிறீங்க, எதிர்த்த வீட்டுல இருக்கானே அந்த குமார் தான் அப்படின்னு சொன்னதுமே வீட்டுல இருக்க மொத்த பேருக்கும் இன்னும் பேரதிர்ச்சியா இருக்கு. என்னடா சொல்ற, அந்த குமாரானு எங்க அதிர்ச்சி மேல அதிர்ச்சியை தாங்கிக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க எங்க பாண்டியனும். ஏன் ராஜியும் இங்க ரொம்ப கோவமாவும் பாக்குறாங்க அரசிய. அம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் வேணான் தாமா நான் குமார் கிட்ட சொன்னேன், ஆனா அவன் தான் கேட்கல. இங்க நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருன்னு அவன் தான் சொன்னான்னு சொல்ல, ஏண்டி உனக்கு அறிவு எங்கடி போச்சு, ஏற்கனவே நடந்த பிரச்சனை பத்தாதுன்னு இப்ப பிரச்சனைக்கு மேல பிரச்சனை எதுக்கடி பண்றேன்னு சொல்லும் போது சுகன்யா ஓடி வந்து தடுக்கிறாங்க. அட விடுங்க அத்தாச்சி, இங்க அரசி பண்ணதுல என்ன தப்பு இருக்கு, அரசி ஒன்னும் யாரோ ஒரு பையனை காதலிக்கலையே, உங்க சொந்த அண்ணன் பையன் குமார தானே காதலிச்சிருக்கான். ஏன் கதிர் மட்டும் உங்க சொந்த மூத்த அண்ணன் பொண்ணு எங்க ராஜியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கும் போது இங்க நீங்க மட்டும் எதுக்காக இந்த காதலுக்கு தடை சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்ல, போதும்பா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி நீ பேசாத, உனக்கு இதை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு பாண்டியன் கோவமா கேக்குறாங்க எங்க சுகன்யா கிட்ட. அது இல்ல மாமா, நான் போதும்பா பேசாதப்பா அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அரசிக்கு ஒரு அறைய பலான்னு விடவும் செய்றாங்க. உன் கல்யாண விஷயமா நான் ரொம்ப சந்தோஷமா பேசுறதுக்கு வீட்டுக்கு வந்தா இப்படி என் தலையில இவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போடுவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லவும் செய்றாங்க. இதே வீட்டுக்குள்ள எல்லாரும் இருக்கிற வேலையில அந்த குமார் கூட உனக்கு என்ன பழக்க வேண்டியிருக்கு? அவனை பத்தி உனக்கு எல்லாம் தெரியும் தானே? ஊர்ல ரவுடிசம் பண்ணிட்டு இருக்க ஒருத்தனை போய் காதலிக்கிறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல இங்க அழுகுறாங்க. கதிரு வந்து கேக்குறாங்க அரசிகிட்ட, அட என்ன அரசி, இதுக்கு போய் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்னு நாங்க யாருமே நினைக்கலன்னு சொல்ல, அட என்ன கதிரு, நீயும் இங்க ராஜ காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அதுக்காக தான் அவனும் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணா குடும்பம் ஒண்ணு சேர்ந்துரும்னு நினைச்சு அவனும் அதை செஞ்சிருக்கலான்னு எங்க சுகன்யா இடையில நின்னு ஏத்தி விடுறாங்க. இதை பார்த்த பழனி வேலும், ஏ சுகன்யா கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா, எதுக்காக தேவையில்லாத பேச்செல்லாம் இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி இங்க பழனி திட்டவும் செய்றாங்க. இதுக்கப்புறம்லாம் என்னால பொறுமையா இருக்க முடியாது, இதை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கோமதி ரொம்ப கோவமா இங்கிருந்து கிளம்பி தான் அண்ணன் கிட்ட சண்டை போடுறதுக்காக போக உன்னை பாண்டியன் சொல்றாங்க, சும்மா இரு கோமதி, பிரச்சனை பண்ணா சரியாயிடுமா, நம்ம பொண்ணு இதுல சம்மந்தப்பட்டிருக்கு, ஆமா நீ போய் கேள்வி கேட்டா உன் அண்ணன் நம்ம வீட்டு பொண்ணை தான் குத்தம் சொல்லி பேசுவான், இதெல்லாம் தேவையா, எங்க தெருவுல நின்னு இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணணும்னு நீ எதுக்காக நினைக்கிற, இதுக்கு நான் ஒரே முற்றுப்புள்ளி எங்க அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும்தான். என் சொந்தத்திலேயே ஒரு நல்ல பையன் இருக்கான், அந்த பையனுக்கு பொண்ணு கேட்டுதான் என் அக்காவும் அக்கா புருஷன் வந்து கேட்டிருக்காங்க, அதனால இங்க அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த பையனை முடிவு பண்ணி பேசிட்டு வரலான்னு தான் நான் வந்தேன். ஆனா இப்ப இங்க நடக்கிறத பார்க்கும்போது இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறதெல்லாம் ஆகவே ஆகாத காரியம். இதுக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது மட்டும்தான். இப்பவே நான் போன் போட்டு சொல்றேன்னு எங்க பாண்டியன் அவசரமா முடிவெடுக்க, அப்பா அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம், அந்த பையனை பத்தி எதுவுமே புரிஞ்சுக்காம திடீர்னு எப்படிப்பா கல்யாணத்தை நடத்துறதுன்னு சொல்ல, அவன் நல்ல பையன்தான், நான் எல்லாமே விசாரிச்சுட்டேன், விசாரிச்சுட்டு வந்த பிறகு உங்களை தடவை ஒரு தடவை விசாரிக்கவலான்னு பார்த்தேன், ஆனா அதுக்கெல்லாம் நேரம் காலம் இல்ல, நம்ம குலதெய்வ கோயில்ல நாளைக்கு காலையில கல்யாணம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு போக, இது இன்னும் பேரதிர்ச்சியா இருக்கு. இருந்தாலும் மாமா அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறாரோன்னு எனக்கு தோணுது அத்தன்னு சொல்ல, இது நாள் வரைக்கும் எப்படியோ தெரியல, ஆனா இந்த முடிவுல எனக்கு முழுக்க முழுக்க சம்மதம்னு கோமதியும் சொல்லிட்டு போக, என்ன அத்தையும் இப்படி பேசிட்டு போறாங்களேன்னு செந்தில் கிட்ட சொல்ல, அப்பாவும் அம்மாவும் தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, எல்லாம் அந்த எதிர்த்த வீட்டுல இருக்க குமார்னால. இப்ப அம்மாவும் அப்பாவும் இந்த விஷயத்துல கட்டி போடலைன்னா நாங்க மூணு பேரும் சேர்ந்து அவனை அடி பொளந்து எடுத்திருப்போம். ஏன் அரசி கொஞ்சம் கூட உனக்கு யோசிக்க தோணாதா? அவன் என்ன காரணத்துக்காக பழகுறான், எதுக்காக பழகுறான்னு எதை பத்தியுமே நீ யோசிக்க மாட்டியான்னு இங்க திட்டவும் செய்யறாங்க. என்ன இது திடுதிப்புன்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க, அப்போ நம்ம போடுற பிளான் எல்லாமே சொதப்பலாயிடுமேன்னு இங்க சுகன்யாவும் யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க சுகன்யா. இந்த விஷயத்த சொன்ன உடனே குமாருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சித்தி சொல்றீங்க அப்படின்னு அதிர்ச்சியில கேட்க, ஆமா நாளைக்கு குலதெய்வ கோவில்ல கல்யாணமா, ஆனா பையன் யாரு என்னன்ற விவரம்லாம் எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சாவளாவது உன்கிட்ட சொல்லியிருப்பேன், ஆனா எதுவுமே தெரியாம எப்படி சொல்றது, ஏன் இவர்கிட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில இருக்காங்க. சரி நாளைக்கு காலையில குலதெய்வ கோவில்ல கல்யாணம், நீ முன்னாடியே வந்துரு அப்படின்னு சொல்ல, சரி சித்தி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க குமார் ஃபோன் வச்சுறாங்க. அரசிக்கு இப்படி திடுதிப்புன்னு கல்யாணத்தை பண்ண இவருக்கு எப்படிதான் மனசு வந்ததோ தெரியலன்னு இங்க பாண்டியன் மேல ஒரு கோவத்தோட இருக்கவும் செய்றாங்க. காலையில எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பி போக இதை பாத்துக்கிட்டு இருக்க அப்பத்தாவுக்கு என்ன எல்லாரும் போறாங்களேன்னு ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கு. அதுக்கு பின்னாடியே எங்க குமாரன் கிளம்பி போறான். இவன் என்ன காலையில எங்கிட்டு கிளம்பி போறான், சரி சரி ஏதோ வெளியூர் விஷயமா போவாங்க போல அப்படின்னு நினைச்சு அப்பத்தா இருக்காங்க. ஆனா தான் அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்ல முடியாம போறது நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட கிளம்பி போறாங்க எங்க கோமதியும். அவங்க மனசு முழுக்க ரொம்ப கவலையா இருக்கும். ஏண்டி உன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு இந்த அம்மாவுக்கு அப்பாவுக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்கும், இப்படி போய் நடத்த வச்சுட்டியேடின்னு சொல்லி இங்க திட்டவும் செய்றாங்க. ஆமாங்க, பையன் வீட்டுல எப்படி சம்மதிச்சாங்க, இதுவும் இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்தை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாம் நான் சொன்ன காரணத்துக்காக தான். எங்க அரசிக்கு வயசு முடிய போது, இந்த வயசு முடிஞ்ச அடுத்த வயசு ஆரம்பிச்சதுன்னா கல்யாண தேதி இப்போதைக்கு இல்லை, இன்னும் நாலு வருஷம் ஆகும்னு சொன்னேன். அதனால சிம்பிளா கோவில்ல கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருசா நம்ம ஏதாவது ரிசப்ஷன் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. அதனாலதான் சரின்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் நல்ல மனுஷங்களா இருக்க போய் இந்த விஷயத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்க. நம்ம அரசி கல்யாணத்தை திடுதிப்புட நடத்துறோம்னு நினைச்சு நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம கோவில்ல வச்சு இந்த கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பாண்டியன் கூட்டிட்டு போறாங்க. பாண்டியன் கூட்டிட்டு போய் அங்க வந்து ஆஹ் மணமகள் மாதிரி அலங்கரிச்சு இருக்க வைக்கிறாங்க. ஆனா எங்க அரசிக்கு கொஞ்சம் கூட கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அந்த பையனுமே பக்கத்துல வந்து நிக்க எங்க அரசிக்கு அந்த முகத்தை பார்க்க கூட பிடிக்கல. சரிங்க நீங்க சீக்கிரமா ஐயரே மந்திரத்தை சொல்லுங்க, கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்லி வீட்டுல எல்லாருமே ரொம்ப ஆஹ் கிடுகிடுன்னு அந்த வேலை நடக்குது. ஆனா கல்யாணம் நடக்க போறதுக்கு அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க குமார் ஓடி வந்து இந்த கல்யாணம் இனி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தவும் செய்றாங்க. அரசியே என்ன காதலிச்சா, அதனாலதான் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமா அந்த கல்யாணத்தை முடிக்கணும்னு தான் அந்த வீட்டுல இருக்கவங்க இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நீங்களும் அதை நம்பி இப்படி கல்யாணத்தை நடத்த முடிவு பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி எங்க குமார் கேள்வி கேட்க, இதை கேட்டு எங்க பாண்டியன் எங்க மத்த எல்லாருமே அவனை அடிச்சு துரத்தவும் செய்றாங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள்ள, இவன் எப்படிதான் எதிர்த்த வீட்டுல இருந்தாலும் என் பொண்ணு பின்னாடி சுத்திட்டே இருந்தான், இப்ப அதுக்காக தான் வந்து பிரச்சனை பண்றான்னு சொன்னதும் அரசி சொல்றாங்க, இல்ல எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நான் குமாரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அரசியை ஒத்த கால்ல நிக்க, இதை பார்த்த மாப்பிள்ளை வீட்டுல இருக்கவங்களுக்கு ரொம்ப சங்கட்டமா போயிடுது. அப்போ இதுக்காக தான் உங்க பொண்ணு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கூட்டிட்டு வந்தீங்களா, என் பையன் தலையில கட்டி வைக்கிறதுக்கு இதுதான் காரணமான மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறவங்க பிரச்சனை பண்றாங்க. சரின்னு ஒரு வழியா என்ன பண்றாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அரசி வந்து இந்த கல்யாணத்துல சம்மதமே இல்ல, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு சொல்ல, ஏ என்னடி பேசுற, இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையா நாங்க கூட்டிட்டு வந்தா, ஆமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா இப்படிதான் எந்த பையனை எப்படி என்னன்னே தெரியாம சீக்கிரமா ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணி இப்போ உங்க மான மரியாதையை காப்பாத்தணுங்கிறதுக்காக தானே என்னை இப்படிப்பட்ட ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு அரசி சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் உடஞ்சு போறாங்க. இப்போ என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னால குமாரை மறக்க முடியல, குமாரை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் அதிர்ந்து போக, அப்படி சொல்லு அரசி, இப்போ உன் மனசுல நானும் என் மனசுல நீயும் இருக்கன்றத இந்த வீட்டுல இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டுட்டு இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம பாண்டியன் வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியே வர, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பின்னாடியே பசங்களும் ஓடி வராங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறோன்னு எங்க செந்திலு சரவணன் அப்புறம் கதிர்னு மூணு பேரும் கோவப்பட, என்னடா நான் பெத்த பொண்ணே நம்ம குடும்பம் முக்கியம்னு பேசினதுக்கு பிறகு நான் எதுக்காகடா கோவப்பட போறேன்? அவ இனிமே என்ன பண்ணிட்டு போறாலோ போகட்டும், இதுக்கப்புறம் அவளுக்கும் நமக்கும் இனி இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டு மொத்த பேரும் உடஞ்சு போக, என்னங்க இப்படி பேசுறீங்கன்னு சொல்ல, வான்னு சொல்லி எல்லாரையும் அரசி பக்கம் கூட்டிட்டு போக, நீ அவன் தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டல அரசி, உன்னை கட்டாயப்படுத்தி இன்னொரு வாழ்க்கையில தள்ளுறது இந்த அப்பாவோட வேலை கிடையாது. நீ விருப்பப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படல, அப்புறம் எதுக்கு எங்க குடும்பத்துல எங்க இதுமே வந்து இருக்கணும்? இனி உனக்கோ இல்லை இந்த குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்கோ இனி எந்த உறவும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த நிமிஷமே நீ அவன் கூட கிளம்பி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு பாண்டியன் சொல்றாங்க. என்னங்க நீங்க அவன் தான் புரியாம பேசுறானா, நீங்களும் இப்படி அவளை இந்த வீட்டுக்கே வர வேண்டான்னு இப்ப அவனே கல்யாணம் பண்ணிட்டு போக சொல்றீங்களா அப்படின்னு கேட்கவும் செய்றாங்க. அவளுக்கு அதுதான் விருப்பம்னா செஞ்சுட்டு போகட்டும் கோமதி, அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததா சொல்லி இங்க சட்டமெல்லாம் பேசுறாள். இந்த வீட்டுல இருந்து அவ அங்க போனாதான் நம்மளோட அருமை புரியும், அவ படுற கஷ்டம் வேதனை எப்படின்னு அவளுக்கு அப்பதான் தெரியும். நாம தான் இந்த வீட்டுல வசதி வாய்ப்பு இல்லைன்னு நம்ம வீட்டை விட்டு காலி பண்ணலான்னு முடிவும் பண்ணிட்டோமே, இதுக்கப்புறம் அவ பட போற கஷ்டத்தை நம்ம கண்ணால பார்க்க போறதும் கிடையாது, இனி அவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னதை கேட்டு குமார் அதிர்ச்சி ஆகுறாங்க. எனது வீட்டை காலி பண்ணிட்டு போக போறாங்களா? இவங்க எதிர்த்த வீட்லயே இருந்தா தானே நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். அந்த வீட்லயே இருக்க வச்சாதானே இந்த வீட்டுல நடக்கிற எங்க அரசியை கஷ்டப்படுத்துறதெல்லாம் பார்த்து அந்த பாண்டியனும் சரி கோமதியும் சரி கூனி குறுகி நிக்கிறத நம்ம பார்த்து சந்தோஷப்பட முடியும்னு சொல்லவும் நினைச்சிட்டும் இருக்க செய்றாங்க. உடனே இங்க குமார் அந்த யோசனையில இருக்க அரசி குமாரை பாக்குறாங்க. குமார் வந்து உடனே அரசிய, இல்ல அரசி, இப்போ இந்த நேரத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது சரியா இருக்காதுன்னு சொல்ல, ஏன் அப்படின்னு அரசி கேக்குறாங்க. அதுக்கு குமாரும், இல்ல அரசி அது சரியா இருக்காது அப்படின்னு திரும்பவும் சொல்ல, என்னை ஏமாத்திட்டு போகலான்னு நீ நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, சாச்சா உன்னை ஏமாத்திட்டு நான் எங்க போக போறேன்னு குமார் அப்படியே சமாதானப்படுத்துற மாதிரி பேச இங்க மூணு பேரும் சேர்ந்து ரவுண்டு கட்டிடுறாங்க. என்னடா இங்க எங்க அப்பாவே சம்மதம் சொல்லிட்டாரு, கல்யாணத்தை நீ இப்பவே பண்ணிக்கலான்னு, ஆனா நீ எதுக்காக இப்படி பமாத்துற அப்படின்னு மாதிரி எங்க சரவணன் செந்தில் கதிர் மூணு பேருமே அடி வெளுத்து வாங்குறாங்க அரசி கண்ணு முன்னாடியே. அரசி எதுவுமே பேசாம நிக்க, இப்ப நாளை புரிஞ்சுக்கிட்டியாப்பா, இப்ப இவனுடைய மனநிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? கல்யாணம் பண்ணிக்கன்னு நான் சொன்ன பிறகும் அவன் தயக்கம் காட்டுறது எதுக்காக? இப்ப நான் அது நல்லா தெரிஞ்சுக்கோ, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போய் உன் கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு இல்ல, உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அது மூலமா எங்களை காயப்படுத்துறதுக்காக. பாத்தியா, நாங்க இந்த வீட்டை விட்டு காலி பண்ண போறோம்னு சொன்ன உடனேயே அவனுடைய மனசு எப்படி துடிச்சது பாத்தியா? அது எல்லாமே நாங்க போக போறோன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அப்படி இருக்கப்ப இவளை கல்யாணம் பண்ணி என்னாக போகுதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டான் அந்த ஒரு செகண்ட்ல. இப்ப கூட அவன் அப்பா இருந்திருந்தா இந்நேரம் பிளான் போட்டு கொடுத்திருப்பான். கூட அந்த சக்தி வேலை இல்லைல்ல, அதான் எப்படியெல்லாம் நான் பண்றான்னு சொல்ல எங்க அரசி பல்லான்னு ஒண்ணு கன்னத்துல அறைய விடுறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அரசி சொல்லிட்டு, எப்படிப்பா இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும் அரசி, வீட்டுல கேமரா வச்சிருக்கத நான் கவனிக்கல நினைச்சிட்டு இருக்கியா? இந்த விஷயத்த நான் எப்போதே கண்டுபிடிச்சிட்டேன், அப்போதே எனக்கு எல்லாமே தெரியும். விட்டு பிடிக்கிறதுக்காக தான் நானும் இருந்தேன். இந்த விஷயத்துல கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு எனக்கு தோணவும் செஞ்சுது. அதுக்காகவும் தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த குமாரை பத்தி நான் எப்போதோ விசாரிக்கவும் சொல்லிட்டேன்.
இவனும் இவன் அப்பனும் சேர்ந்து செய்யற பிளான் எல்லாமே எனக்கு தெரியும். அதுக்கு உடந்தையா இருந்தது யாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சுகன்யாவை பார்த்து முறைச்சுக்கிட்டே பாண்டியன் சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டுட்டு கோமதியை, இதை கூட நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லைங்கன்னு சொல்ல, நீ ஏற்கனவே அரசி மேல சின்ன சந்தேகத்துல இருந்த, இந்த விஷயத்த பத்தி சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு சரவணன் கிட்ட கையும் களவுமா மாட்டின பிறகு இந்த விஷயத்தை இதுக்கப்புறம் ஆறப்போட விடக்கூடாதுன்றதுக்காக தான் சுற்றோட சுடா முடிச்சிடலாம்னு நினைச்சுதான் நான் இந்த திருமணம் ஏற்பாட்டை பண்ணினேன். இது டம்மி திருமணம் தான். உண்மையிலேயே எங்க அரசிக்கு திருமணத்தை யார் மாப்பிள்ளை வீட்டுல சம்மதிப்பாங்க? இது எல்லாமே என் சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்கன்றதுக்காக தான் இப்படி சம்மதிக்கவும் வந்தாங்கன்னு சொல்ல மொத்த குடும்பத்துக்கு இது அதிர்ச்சியா இருக்க பாண்டியன் கொடுத்த இந்த ஷாக் தான். அது மட்டும் இல்லாம அங்க குமாரை போட்டு அடி வெளுத்து வாங்குறதுல வலி தாங்க முடியாத குமாரும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வச்சு அடி வெளுத்தாகணும். ஒரு பொண்ணோட மனசை கழிச்சு எப்படியெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைச்சு வந்துட்டான்னு இங்க வந்து பயங்கர கோவத்துலதான் மூணு பேருமே அங்க குமாரை இழுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போறாங்க. அரசியும் தான் செஞ்ச தப்ப வந்துட்டு உணர்ந்து மன்னிப்பும் கேக்குறாங்க வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும்.